நடக்கட்டும்.
தீப், டீ வேணுமா?
வேணும்னு சொன்னா அப்படியே எனக்கும் சேர்த்து போடுன்னு வேலை வச்சிருவான். வேணாம்னு சொல்லிடலாம். ஆஹா, எனக்கு வேண்டாம்.
வேண்டாமா? அப்ப எனக்கு மட்டும் போட்டுரு.
அம்மா என் கை விடுங்க, நான் பிக் பாய் ஆயிட்டேன். அப்பா கை பிடிச்சிக்கோங்க.
ஐயோ, உங்க அப்பாவுக்கு அதுக்கெல்லாம் எங்கடா டைம் இருக்கு. கைப்பிடி வா போலாம். அதெல்லாம் அந்த காலம் அப்பவே போச்சு.
ஏம்பல இந்த படம் பார்க்கலாமா?
அது வேணாம், இந்த படம் ஓகேவா?
இல்ல, இது பார்த்தாச்சு.
ஏம்பல அக்காவும் தங்கச்சி என்ன பண்றீங்க?
பேய் படம் பார்க்கலான்னு பாக்குறோம், ஒண்ணுமே த்ரில்லான படமே இல்ல மாமா.
நீங்க ஏதோ ஒரு படம் சொல்லுங்களேன், எந்த பேய் படம் பார்க்கலான்னு.
நம்ம கல்யாண படத்தை போட, பேய் படத்தோட இன்னும் பயங்கரமா இருக்கும்.
ஏ பட்டு, பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கான்ல, அவன் எகுத்து வீட்டு ஆண்டியை கூப்பிட்டு ஓடிட்டானாமா.
அது எதுக்கு வந்து இப்ப எங்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற?
நீ தாண்டி சொல்லுவே, எப்ப பார்த்தாலும் பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து கத்துக்கோ, பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து கத்துக்கோன்னு. இப்ப நான் கத்துக்கிட்டுமா?
ஓ அப்படியா? இப்ப ஓகே.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அபி, என்ன உங்க அம்மா வந்து சமைச்சு போட மாட்டியா? ஆதிவ் எவ்வளவு ஒல்லியா இருக்கான்னு சொல்றாங்க.
அதாவது சும்மா சொல்லிருப்பாங்க, விடுமா அதெல்லாம்.
எப்படி சும்மா சொல்ல அந்த மாதிரி இல்ல?
நான் சின்ன வயசுல இருக்கும்போது என்ன போயிட்டு தயிர் பாக்கெட்டு, சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து தான் வந்து நானே சாப்பிடுவேன். வீட்டுல சமைக்கவே மாட்டாங்க எங்க அம்மா. அதுக்கு என்ன இப்ப விடு விடு விடு.
கேட்டீங்களா மாமி, நீங்களே சமைச்சு போட்டது இல்ல, என் பத்தி பேசுறீங்களா? எங்க போனு?
அம்மா போன்ல. அம்மா அம்மா அம்மா.
என்ன தேடிட்டு இருக்கீங்க?
வண்டி சாவி எங்க வச்சேன்னு தெரியலங்க, ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன். ஐயோ ரொம்ப நன்றிங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
எங்க போன் விட்டு போறீங்க? ஏய், என்னோட பேக் கேஸ் மாதிரியே இருக்கு.
அம்மா, உன்னோட ஒரு 300 ரூபா இருக்கு.
300 ரூபாயா? ஏன்டா துட்டே கிடையாது, என்ன விளாடுதியா?
துட்டு இல்லையோ?
ஏட்டி, ஒரு எதுக்கு துட்டு கேட்ட?
இல்ல, மட்டன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்கிட்ட ஒரு 500 ரூபா இருக்கு. ஒரு 300 ரூபா இருந்துச்சுன்னா 1 கிலோ மட்டன் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிடலாம்னு நினைச்சேன்.
மட்டனா? ஏட்டி ஒரு நிமிஷம் இரு வரேன். ஆ இந்தா டி.
300 ரூபா இருக்கா?
ஆ இருக்குடி, இந்தா.
இந்த 300 ரூபாய்க்கு 1.5 கிலோ சிக்கன் வாங்கலாம். 1 கிலோ குழம்பு வச்சு அரை கிலோ பொரிச்சுக்கலாம். போய் வாங்கிட்டு வாங்க.
அடி பாவி, 500 ரூபா இருக்குன்னு சொன்னியடி என்ன?
ஆமா, நீங்க தான் 1 ரூபா கூட இல்லைன்னு சொன்னீங்க, விளக்கென்ன?
டேய் குமார், இங்க வாயேன்.
எங்கடி ஓடுற?
ஏய், உங்க பொருள் எவ்வளோ அத்திப்பழம்.
ஆமா, அத்திப்பழம்.
ஏய், எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, ஒன்று ஒன்று பறிச்சு குடுறா.
Already சாப்பிட்ருக்கியா நீ?
ஏய், எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் நிறைய சாப்பிட்ருக்கேன்.
அப்படியா?
ம்.
சரி, ஒரு நிமிஷம் இரு. இந்த புடி.
பறிச்சிட்டியாடா?
இந்த ஒன்று சாப்பிடு, நான் அப்புறம் பறிச்சு தரேன் உனக்கு.
ஆ, ஓகே.
ம், சரி சாப்பிடு.
வாவ், எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
ம். ஏய், சாப்பிடு சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மச்சே.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கடையில் விற்கிற பாக்கெட் தானே சாப்பிட்டீங்க, நீங்க சாப்பிட்றியா?
எனக்கு ஏதோ வைரல் ஃபீவர் மாதிரி இருக்கு. கடையில் ஏதாச்சும் சாப்பிட வாங்கிக்கலாமா?
ம், அதான் உனக்கு வாய்க்கு ருசியா நான் மேகி சமைச்சு போடுறேன்ல.
எது?
Flashback.
கொன்றுவேன். நீ அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம். தொண்டை ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் இஞ்சி ஏலக்காய் இதெல்லாம் தட்டி போட்டு டீ மட்டும் எடுத்துட்டு வரியா?
அவ்வளோதானே, 2 மினிட்ஸ்.
மறுபடியும் 2 மினிட்ஸா?
A few moments later.
என்ன இன்னும் காணோம்? தலை வேற ரொம்ப வலிக்குது. இவ்வளோ நேரம் என்ன பண்றா? நான் டீ தானே வைக்க சொன்னேன், எதுக்கு சாப்பாடு வைக்கிற? எதுக்கு என் உயிரை வாங்குற? மூடி கூட ஒழுங்கா போட முடியாதா? தொண்டை வலிக்கு டீ வைக்க சொன்னா வாந்தி எடுத்து வச்சிருக்க.
என்னங்க ஏதோ ரொம்ப நேரமா யோசிச்சுட்டே இருக்கேன்.
அது கிரெடிட் கார்டில் ஒரு 8000 ரூபா செலவு பண்ண மாதிரி வந்திருக்கு. நான் பண்ணவே இல்லை. எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல, அதான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
ஓ, அந்த 8000மா? அதை நான் தாங்க செலவு பண்ணேன்.
என்ன வாங்கினேன்?
நீ தான் பாத்ரூம்ல டப்பு ஓட்டையா இருக்கு, வேற வாங்கு வாங்குன்னு சொன்னல, அது வாங்க தான் 8000 ரூபாய் செலவாச்சு. இதோ வாங்கி வச்சிருக்கேன் பாரு. நீ பாப்பன்னா இங்கே வச்சேன், பார்க்கலையா?
இது 8000 ரூபாயா?
ஆமா, இது 5000 ரூபாய். இதோ உள்ள குட்டியா இருக்கே, இது 3000 ரூபாய்.
இது போய் 8000 ரூபாய்க்கு எந்த கடையில் வாங்கினேன்?
எந்த கடையா இருந்தா நாங்க ஆடி ஆஃபர்ல போட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு வாங்கினதுக்கு 4 ட்ரெஸ் ஃப்ரீயா வேற கொடுத்தாங்க தெரியுமா? ஒன்று ஒன்று 2000 ரூபாய்க்கு மேல இருக்கும். ம்.
ஆடி ஆஃபரில் 8000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டு எப்படி எல்லாம் கதை சொல்கிறா பாருங்க.
மச்சான், நாங்கெல்லாம் ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டு இருக்கோம். எங்களை கொஞ்சம் அந்த தெருமுக்குள்ள ட்ராப் பண்ணுறியாடா?
மச்சான், எதுவும் தப்பா எடுத்துக்காதடா. வண்டி என்னவோ இன்னைக்கோ நாளைக்கோன்ற மாதிரி தான்டா இருக்குது. வண்டி கண்டிஷன் சுத்தமா போயிடுச்சு மச்சான். நானே கிடைக்கிற காசுல கொஞ்சமா பெட்ரோல் போட்டு பொறுமையா ஓட்டின்னு இருக்கேன்டா. அது இல்லாம சீட்டு வேற சுத்தமா போயிடுச்சு மச்சான். இத்தனை பேர்லாம் வச்சு ஓட்டு போக முடியாதுடா. நீங்க கோச்சிக்காம அப்படியே போய்க்கிறீங்களா? மச்சான், பைக் போனா மயிரா போச்சு. நமக்கு நம்ம நட்பு தான்டா முக்கியம். நீ வாட்டு மச்சான் அடிச்சியே.
உனக்கு டீ ஓகேல தங்கம்?
ம்.
அண்ணா ரெண்டு டீனா. தங்கம் கொஞ்சம் வரோமா.
என்னாச்சு மாமா?
அங்க பாரு, தம் அடிச்சிட்டு இருக்காங்க.
இவ்ளோ நல்லவனா இருக்கானே, நான் ரொம்ப கொடுத்து வச்சவ.
தங்கம் இங்க பாரு, இந்த கடையில எவ்வளவு கூட்டம் இல்ல, நல்லா சேல்ஸ் ஆகும் போல இல்ல.
மாமா அது டாஸ்மார்க் மாமா, அது கூட தெரியாதா?
அட பாவிங்களா, காலங்கத்துல என்ன இப்படி குடிக்கிறதுக்கு லைன்ல நிக்கிறானுங்க. நாடு எப்படி உருப்பட போதோ.
ஓ, I am so lucky. மாமா எங்க மாமா போலாம்?
கோயில் போலாமா?
ஆ போலாமே.
தல, என் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட வெளியே வந்தோம். இங்க பக்கத்துல ஏதாவது ஓயோ இருக்குமா?
அதெல்லாம் அவருக்கு தெரியாது.
தலைவா, நீ நேரா போய் லெஃப்ட் எடு, அங்க ரெண்டாவது தெருல ஒரு ஓயோ இருக்கு. அது ஏன் பக்கத்துலயே ஒண்ணு இருக்கு, ஆனா கொஞ்சம் கிளீனா இருக்காது. மூணாவது தெருல போனேன்னு வச்சுக்கேன், சுத்தமா வச்சிருப்பான். நம்ம பையன் தான், பேர் சொன்னா டிஸ்கவுண்ட்லாம் தருவான்.
Thank you தலைவா. அண்ணி கொடுத்து வச்சவங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது
ஹலோ புருஷா, கிளம்பலாமா?
போலாமே.
இன்னைக்கு நான் தானே கார் ஓட்டுறேன்னு, இறங்கு நான் கார் ஓட்டுறேன்.
கம்முன்னு உட்காந்துட்டோமா?
ஏன் சிரிச்ச?
சும்மா சிரிச்சேன். ஏன்?
எதுக்கு சிரிச்ச?
சும்மா சிரிச்சம்மா. ஏமா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஓ, உனக்கு பொண்ணுங்க வண்டி ஓட்டுறேன்னு சொன்னா ரொம்ப இலக்காரமா இருக்குல்ல?
இல்ல, நான் அப்படி சொல்லலம்மா.
அப்போ இறங்கு, நான் ஓட்டுறேன்.
ஏய் இல்ல, நான் ஓட்டுறேம்மா.
அப்போ நாங்க இலக்காரம்.
ஏய் அதுக்கு இல்லம்மா.
இறங்கு.
சரி ஓட்டு, நீ ஓட்டு ஓட்டு. அதுல என்ன, நான் அப்படிலாம் சொல்லல. ஹெட்லைட் எரியுது.
அங்கங்க பொண்ணு ராக்கெட்டே விடுறாங்க, இவன் வண்டி கொடுக்கறதுக்கு பயப்படுறான்.
பயப்படல.
பயம் இல்லைல்ல, அப்ப போலாமா?
ஏய் சொல்ல மறந்துட்டேன், ஹெட்லைட் எரியுது, ஹெட்லைட் ஆஃப் பண்ணு.
செக் பண்றியா? ஏய் என்ன செக் பண்ற இல்ல? எது ஹெட்லைட்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல, என்னது இது?
Headlight. Fasten your seat belts. Let's go.